அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
நம்மளுக்குள்ள இருக்கிற சிந்தனையை நம்ம எப்படி மாத்திக்கலாம்? அதிகமா நம்மளுக்கு எந்த சிந்தனை வருது? நம்மளுடைய மகனோ மகளோ அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மற்றவர்களைப் போல இயல்பான நிலையில இல்லைங்கிறப்போ வேதனை கொடுக்கும். மற்றவங்க வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வேலைக்கு போயிட்டாங்க, நம்ம இவ்வளவு பண்ணியும் இவர்கள் வரலைங்கிற பட்சத்துல வருத்தத்தை கொடுக்கும்.
வேதனையை கொடுக்கும். இயல்பு நிலையில் இருக்க முடியாமல் மன அழுத்தத்தையும் மன பாதிப்பையும் உடல் சார்ந்த பாதிப்பையும் உண்டாக்கிவிடும். ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை வருதுன்னா அறிவு சார்ந்து, செயல் சார்ந்து, நடத்தை சார்ந்து வழிமுறைகளை எடுத்துக்கிட்டால் வளர்ச்சி கொடுக்கும். பெரும்பாலும் நாம் அதை செய்யாமல் ஆறுதல், அனுதாபம், யார் நம்மளுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி இதுக்குள்ளே போகிறதுனால தான் நம்ம ஃபெயிலியர் ஆகிட்டு வரோம். இனிமேல் உங்களுடைய அறிவை புதுப்பித்து கொள்ளுங்கள். அறிவுக்காக அறிவு இயக்கத்தை தேடுங்கள்.